தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பாய். இது நாட்டு குதிரை, பெண் குதிரை. இதனுடைய எல்லா விவரத்தையும் இப்போ நம்ம வீடியோவில் பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். நாட்டு குதிரையில் பெண் குதிரை இது. இதனுடைய உயரம் நாற்பத்தி ஏழு இன்ச்சுன்னு சொல்லியிருக்காங்க கொள்ளாம்புக்கு மேலே. அதுவும் நாற்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஏழுக்குள்ளே தான் இருக்கும். மற்றபடி சுழி வந்து ஒம்பது சுழி சுத்தம். கொடை மேலே கொடை இருக்குது, கீழ் கொடை. மற்றபடி எந்த சுழியும் எதுவும் தப்பு கிடையாது. எல்லாமே ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய இடத்துல எல்லா சுழியும் இருக்குது. பெண் குதிரை வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வயசு இருக்கும். பல்லு சேர்ந்து அதனுடைய வயசு ஏழு. பாருங்கள், வண்டியில் தெளிவாக போகும், வேகமாகவும் போகும், மெதுவாகவும் போகும். நீங்கள் எப்படி ஓட்டுறீங்களோ அந்தளவுக்கு போகக்கூடிய ஒரு பெண் குதிரை. இப்படி அப்படி ஏமாத்துறது, போக மாட்டேன்னு நிற்கிறதோ, லெஃப்ட்டு வாங்குறதோ, ரைட்டு வாங்குறதோ, பேக்கில் வர்றதோ எந்த பழக்கமும் இல்லை. நீங்கள் பத்து மைல் கூட ஓட்டிகிட்டு போகலாம், போய் திரும்பி வரலாம். இல்லை ஒரு மாதம் ஓட்டாமல் இருந்து கூட ஓட்டலாம். குதிரை தெளிவாக போகும், போகக்கூடிய குதிரை. இந்த குதிரையுடைய விலை இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டி பார்த்து ஏதோ ஒரு கொஞ்சம்தான், ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன விலை குறைச்சி வாங்கிட்டு போகலாம். குதிரை கை கால் நல்லா இருக்குது. குதிரை கலர் வந்து கருப்புல நாசி. குதிரை சுழியும் சொல்லிட்டேன், கொடை மேலே கொடை, கீழ் கொடை. மற்ற எந்த சுழியும் தப்பு கிடையாது. எல்லாமே ஸ்தானத்தில் இருக்க. கடி இல்லை, உதை இல்லை. சின்ன குழந்தைங்க கூட ஓட்டலாம், புதுசாக ஓட்டுறவங்க கூட ஓட்டலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.